ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பண்பாடு மற்றும் நாகரிகத்துக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். பண்பாடுனா கல்ச்சர், நாகரிகம்னா சிவிலைசேஷன். முதல்ல பண்பாடு அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கலாம். பண்பாடு என்பது மாந்தனது அக உணர்வு வளர்ச்சியையும் சீர்மையையும் குறிப்பது. நாகரீகம் என்பது மாந்தனது புறத்தோற்ற வளர்ச்சியின் செம்மையை குறிப்பது. பண்பாடுல வந்துட்டு மாந்தன் தன் அறிவா அறிவுத்திறத்தாலும் உள்ளுணர்வு திறத்தாலும் உள்ளத்தை பண்படுத்தி பண்படுத்தி அன்புடையவன், அருளுடையவன், ஈகையுடையவன், இரக்கமுடையவன், பண்புடையவன், பக்குவமுடையவன், வீரமுடையவன், தீரமுடையவன், ஊக்கமுடையவன், உணர்வு உடையவன், மானமுடையவன், மரியாதையுடையவன், பற்றுடையவன், பணிவுடையவன், தன்னலம் கருதாதவன், பிறர் நலம் பேணுபவன், உடைமையை உடலை உயிரை ஈபவன் என்ற வகையில் பெயர் எடுப்பது. அகத்தோற்றப் பொலிவை உணர்த்தும் பண்பாட்டின் பற்றா பற்றா பண்பாட்டின் பாற்பட்டதாகும். நாகரிக வளர்ச்சிக்கு பண்பாடு துணை புரியும். அதுபோலவே பண்பாட்டு வளர்ச்சிக்கு நாகரிகம் உறுதுணையாக இருக்கும். நாகரிகம்னா மாந்தன் தனது அறிவுத்திறனாலும் ஆற்றல் திறனாலும் உள்ளுணர்வு திறனாலும் பேணப்பட்டு வளர்த்து வளர்ந்து வருவன சுவையான உணவு, அழகான உடை, வசதியான உறையுள், வாய்ப்பான போக்குவரத்து பொறிகள், வளம் மிகுந்த நாடு, நலம் மிகுந்த நகரங்கள், கல்வி சாலைகள், கலைக்கூடங்கள், இசை, கூத்து, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், விளையாட்டு, வளர்ந்து நிற்கும் வாணிகம், சிறந்து செயல்படும் தொழிற்சாலைகள், அழகான சாலை, வனப்பான பூஞ்சோலை போன்றவற்றையில்லாமல் மாந்தனது புறத்தோற்ற பொலிவுகளை குறிக்கும் நாகரிகத்தின் பாற்பட்டவையாகும். Thank you.